இஸ்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு ஆண் பெண் உருவாக்குனேன், அதிலிருந்து தான் எல்லா மக்களும். அப்படி இருக்கும்போது இந்து கிறிஸ்துன்னு எந்த ரெண்டு மதம் உருவாச்சு.
இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் உலகத்தில் கடவுள் நேரடியாக படைத்தது ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் தான். கடவுள் முத முதல்ல படைச்சது ஒரு ஆண் ஒரு பெண்ணு தான். அவங்களிருந்து பல்கி பெருகி தான் நம்ம எல்லாருமா இருக்கிறோம். நீங்கள் இந்துவா இருங்க, நீங்கள் முஸ்லீமா இருங்க, கிறிஸ்தவரா இருங்க, நம்ம எல்லாருமே யார்கிட்ட வந்தால்தான் ஒரே தாய் தந்தையர் வழியாக வந்த சகோதரர்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இப்போ நம்ம ஒரு எழுநூறு கோடி மக்கள் இருக்கிறோம்னு வைங்களேன். இது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ இருந்திருப்போம், இருந்திருக்க மாட்டோம். ஒரு நூறு கோடியாக இருந்திருப்போம். இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா பத்து கோடியாக இருந்திருப்போம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா அஞ்சு கோடியாக இருப்போம், ஒரு கோடியாக இருப்போம், நூறாக இருப்போம், ஐம்பதா இருப்போம், இருபத்தஞ்சா இருந்திருப்போம். ரெண்டில் போய் முடிஞ்சிடும். இப்படியே குறைச்சிக்கிட்டே போனால் என்ன ஆயிரும்? அப்படி ரெண்டில் போய் முடிஞ்சிடும். அந்த ரெண்டு பேர்ல இருந்து தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, அப்போ ஒரு தாய் தந்தையர் வழியாக நம்ம எல்லாரும் வந்திருக்கும் போது எல்லாம் ஒன்று இந்தாவே இருந்துடலாம். அவங்க இந்துவா இருந்தால் நம்மளும் இந்தாவே இருந்துடலாம். அவங்க முஸ்லீமாக இருந்தால் நம்ம எல்லாரும் முஸ்லீமாக இருந்துடலாம். அவங்க கிறிஸ்தவராக இருந்தால் நம்மளும் கிறிஸ்தவராக இருந்துடலாம். நம்ம ஏன் இப்படி ஆனோம்? ஒரு தாய் தந்தையர்ல இருந்து நம்ம பிறந்திருக்கும் பொழுது இத்தனை குரூப்பா எதுக்கு ஆனோன்னு கேட்கிறாரு. எதுக்கு ஆனோன்னு சொன்னா இது ரொம்ப சிம்பிள். அவ்வளவுக்குலாம் நீங்க போக வேணாம். இப்பவே நீங்க பார்க்கலாம் அதை. இப்ப ஒரு ஒரு தாய் தந்தைக்கு நாலு புள்ள, நாலு பிள்ளை நாலா இருக்கானா இல்லையா? ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த நாலு பிள்ளையில ஒரு பையனுக்கு கிறிஸ்தவ மார்க்கம் பிடிச்சி கிறிஸ்தவனா போயிடுறான், ஒரு பையனுக்கு முஸ்லீம் மார்க்கம் பிடிச்சி முஸ்லீமா போயிடுறான், ஒரு பையனுக்கு வந்து கடவுளை இல்லைங்கிற மாதிரி அந்த மாதிரி அவன் போயிடுறான், ஒருத்தன் வந்து கோயிலில் போய் குருவா இருக்கிறான். ஒரு தாய் தந்தைக்கு தான் பிறந்தாங்க. ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தாலும் மூளை எல்லாருக்கும் தனித்தனி. மேலே மேற்று என்னது? கடவுள் வந்து சிந்திக்கிற திறனை மூளையையும் தனித்தனியாகத்தான் படைத்திருக்காரே தவிர ஒரு தாய்க்கு பிறந்ததுனாலேயே அதே கொள்கையில் அப்படியே இருப்பார்கள் என்று மனிதனை கடவுள் என்ன செய்யல, படைக்கவே இல்லை. அப்ப நம்மளா விரும்ப மனிதன் என்ன செய்வான்? ஒரே தாய் தந்தைக்கு பிறந்திருக்கும் போது அந்த பிள்ளைகள்ல ரெண்டு பேரும் ரெண்டு விதமா இருந்திருப்பான். இப்ப தாண்டு கிடையாது. அவருக்கு நேரடியாக பிறந்த பிள்ளை இருக்குமே, அதுலயே நாலு பேர் இப்படி போயிருப்பான், நாலு பேர் அப்படி போயிருப்பான். அப்ப நம்ம ஒரு நீங்க இப்போ பார்க்கலாம், ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவங்கள ஒருத்தன் ரொம்ப ஒழுக்கமானவனா இருப்பான், ஒருத்தன் ஒன்னா நம்பர் தருதலையா இருப்பான், அப்பன் பேரை கெடுக்கிறதுக்கு பிறந்திருப்பான். பாக்குறமா இல்லையா? ஏன் ஒரு தாய் தந்தை தான் ரெண்டு பேரும் பிறந்தாங்க? இவனுக்கு ஆத்தா அம்மா ஒரே ஆள் தான், அவனுக்கு ஆத்தா அம்மா ஒரே ஆள் தான். இவன் வந்து குடிக்க மாட்டேங்கிறான், அவன் குடிக்கிறான். இவன் விசாரம் பண்ண மாட்டான், இவன் விசாரம் பண்றான். இவன் படிக்கிறான், இவன் படிக்க மாட்டேங்கிறான். இவன் ஊர் சுத்துறான், அவன் வந்து என்ன செய்யறான், பொருளாதாரத்தை திரட்டுறான். இப்படியான ரெண்டு பிள்ளைய நீங்க பாக்குறீங்களா இல்லையா? பாக்குறீங்க. அதே மாதிரி அறிவுள்ள நீங்க பாக்குறீங்க. ஒருத்தன் வந்து நூறு நூறு மார்க்கா எடுப்பான், ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவன். இன்னொருத்தன் எல்லாத்துலையும் கோழி முட்டை வாங்கிட்டு வருவான். ஒரு ஒரு புள்ள வந்து கோழி முட்டை வாங்கிட்டு வர்றான், ஒரு புள்ள என்ன செய்யறான், எல்லாத்துலையும் மார்க் ரொம்ப வாங்கிட்டு வர்றான். ஏன்?
அப்படித்தான் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தோமே தவிர அதே சிந்தனையை அப்படி வார்த்தெடுத்து கொண்டவர்களாக வாரிசுகள் இருப்பது கிடையாது. எனக்கு பிறந்த பிள்ளையே நாலு வகையா இருக்கும் பொழுது அவருக்கு பிறந்த பிள்ளை நாலு வகையா இருக்கும். அந்த நாலு வகைக்கு பிறந்த நாற்பது வகையா இருக்கும். அந்த நாற்பது வகைக்கு பிறந்த நாலாயிரம் வகையா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம என்ன செய்யறோம், அப்பப்ப என்னென்னலாம் வருதோ அதை சிந்திக்கிறோம். இது பிடிச்சா இதை எடுத்துக்கிறோம், அது பிடிச்சா அதை எடுத்துக்கிறோம், அது பிடிச்சா அதை எடுத்துக்கிறோம். இப்படியான ஒரு காரணத்தினால தான் என்ன செய்கிறது. இப்ப கிறிஸ்தவ மார்க்கம் இயேசுநாதர் வந்தாரு, அவர் மார்க்கத்தை சொன்னாரு, அது பிடிச்சவங்க அதை போய் ஏத்துக்கிட்டாங்க. முகமது முகமது நபி ஒரு மார்க்கத்தை சொன்னாங்க, பிடிச்ச உடனே ஏத்துக்கிறது. அப்படி பிடிச்சி பிடிச்சி ஏத்துக்கிட்டமே தவிர பிறந்ததுனால என்ன செய்யாது, கொள்கை கோட்பாடு இப்படி மாறாம தலைமுறை தலைமுறையா வரும் என்பதற்கு உத்தரவாதம் கிடையாது. அதான் அடிப்படையான காரணம்.
சூஃபி.